ஹாய் விவாஸ், நம்ம நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கை யாழ்ப்பாணம் வரையிலையும் போகக்கூடிய ஒரு கடற்பயணம். இந்த கடற்பயணம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எல்லாருக்குமே வந்து ஸ்கூல் லீவு காலங்கள் நிறைய பேருக்கு தமிழ்நாட்டில் மே ஏப்ரல் அப்படின்ட்டு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப இந்த டூரிஸ்ட்டை பயன்படுத்திக்கலாம். இந்த கடற்பயணம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 130 150 பேர்கிட்ட போகக்கூடிய அளவுக்கு ஒரு ஃபெரி. இது வந்து தினமும் போயிட்டுருக்கு நம்ம நாகப்பட்டினத்திலிருந்து யாழ்ப்பாணம் வரையிலையும். இப்போ நீங்கள் யாழ்ப்பாணம் போயிட்டீங்கன்னா அங்கேருந்து நீங்கள் வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய நிறைய பகுதிகள் சுற்றி பார்க்கலாம். நிறைய சுற்றி பார்க்கக்கூடிய பல பகுதிகள் இருக்குது. அது மாதிரி இந்த பயணம் போகிறதுக்கு உங்களுக்கு டிக்கெட் ஃபேரும் ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த பயணத்துக்கு நிறைய பேர் வந்து போகணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. பட் ஆனால் இதுக்கு எப்படி டிக்கெட் புக் பண்ணணும், எப்படி போகணும் அப்படின்னு தெரியாமல் இருந்திருக்கும். அதுக்கு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக நான் வழிகாட்டிடுறேன். நீங்கள் அதுக்கு முன்னாடி நம்முடைய ON MY VIEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. டிக்கெட் எப்படி புக் பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஃபெர்ரியோடைய அந்த கப்பலுடைய காண்டாக்ட் நம்பர், அவங்களுடைய சுபம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த நிர்வாகத்தினருடைய அந்த customer care அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த customer care number நான் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்ட டீட்டெயில் எல்லாம் கேட்டிங்கன்னா அவங்க தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிடுவாங்க. அதே மாதிரி செயில் சுபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை நம்ம வந்து மொபைலில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அதில் வந்து உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய காண்டாக்ட் மொபைல் நம்பர் இதெல்லாம் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் ஒரு பாஸ்வேர்டு கொடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் தேவைப்படுறப்ப நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அது உள்ளே வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். பேஜ் ஓப்பன் ஆனதும் அந்த ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் காங்கேசன் KKS அப்படின்னு வரும். KKS அப்படின்னா காங்கேசன் துறைமுகம், அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய துறைமுகத்துடைய பெயர். அப்போ நீங்கள் வந்து டிபார்ச்சர், அரைவிங், அரைவல். இப்போ டிபார்ச்சர் வந்து நீங்கள் வந்து நாகப்பட்டினம் அப்படின்னு செலக்ட் பண்ணணும். நாகப்பட்டினம் to KKS Kangesan துறைமுகம் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் எந்த டேட்டில் போகிறீங்க அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கணும். அடுத்ததாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அடல்ட் எத்தனை பேர் போகிறீங்க, பெரியவங்களா, குழந்தைங்களா, இல்லை இன்ஃபேண்ட்டா, இன்ஃபேண்ட் அப்படின்னா கை குழந்தையா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்கும். அது எல்லாத்தையும் டீட்டெயில் எல்லாம் ஒன்று ஒன்றா கேட்க கேட்க நம்ம கொடுத்துட்டு நமக்கு பாஸ்போர்ட்டோடைய நம்பரு, எக்ஸ்பைரி டேட்டு எல்லாம் கேட்கும். இதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து லக்கேஜ் எவ்வளோ எடுத்துகிட்டு போகிறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 கிலோ லக்கேஜ் வந்து ஃப்ரீ, 10 கிலோ ஹேண்ட் லக்கேஜ் வந்து ஃப்ரீ. அதுக்கு மேலே நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படி சொன்னால் உங்களுக்கு வந்து 1200 ரூவா நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணணும். அது நீங்கள் நேர்லேயும் பண்ணிக்கலாம், இல்லை டிக்கெட் புக் பண்ணும்போதும் பண்ணிக்கலாம். வெறும் டிக்கெட் மட்டும் நீங்கள் வந்து புக் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுடைய அந்த இதில் இமெயிலுக்கு வந்துடும். அதே மாதிரி அந்த ஆப்லேயே உங்களுக்கு ஹோம் பேஜில் கொடுத்துருவாங்க. நீங்கள் ஈஸியாக உங்களுக்கு டிக்கெட்டு வந்து உங்கள் கைக்கு கிடச்சிரும். பேமெண்ட் பண்ணுறது வந்து ஆப்லேயும் பண்ணிக்கலாம், ஜிபேயில் பண்ணிக்கலாம், பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு இந்த ஆப்பில் வந்து புக் பண்ண தெரியல, ஆப் வந்து ஈஸியாக இருக்கும், பட் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். சிலர் தெரியல அப்படி சொன்னால் நீங்கள் அந்த enquiry number, customer care number contact பண்ணி அவங்கள்ட்ட கேட்டாலே அவங்களே உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிடுவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் புக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் போகிற அன்னைக்கு டிபார்ச்சர் டேட் அதை போகிறீங்கன்னா நீங்கள் நாகப்பட்டினம் துறைமுகத்துக்கு போகணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் நாகப்பட்டினம் போகிறீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து அடுத்த நாள் காலையில் 7:30, பொதுவாக 7:30க்கு தான் அந்த ஃபெரி வந்து கிளம்பும். அந்த கப்பல் ஷிப்பு 7:30க்கு நாகப்பட்டினத்துலேருந்து கிளம்பி அங்கே வந்து காங்கேசன் துறைமுகம் வந்து பார்த்திங்கன்னா 11:30 11:30க்கு போய் அரைவல் ஆகும். அப்போ நாம் வந்து என்ன செய்யணும், 7:30க்குன்னா அப்போ 3 ஹவர்ஸ் பிஃபோர் அங்கே இருக்கணும். நமக்கு ஏர்போர்ட்டில் என்ன ப்ரொசீஜரோ அது மாதிரி இங்கேயும் ப்ரொசீஜர் தான். லக்கேஜு செக் பண்ணுறது, அது மாதிரி வந்து பாஸ்போர்ட்டு, நம்மளோட ஐடி ப்ரூஃப் எல்லாமே செக் பண்ணுவாங்க. அப்போ அது செக் பண்ணுறதுக்கு 3 ஹவர்ஸ். அப்போ அந்த போர்ட்டு துறைமுகம், நாகப்பட்டினம் துறைமுகம் அதிகாலையில், அதாவது விடியங்காலையில் 4:30 மணிக்கு திறப்பாங்க. நாம் வந்து சிலர் லாங்கில், சிலர் சென்னையிலேருந்து வருவாங்க, சிலர் லாங் அந்த மாதிரி தூர டிஸ்டன்ஸில். இப்போ நான் வந்து விழுப்புரத்துலேருந்து போனேன். இப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏர்லியராக அங்கே 11 மணிக்கே போய் இறங்கிட்டேன். பட் ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு இல்லை, முன்னாடி தெரியல, 11 மணிக்கே போய் இறங்கிட்டதுனால அங்கே போர்ட்டில் வந்து கேட் லாக்கில் இருந்துச்சு. செக்யூரிட்டி சொன்னார் 4:30க்கு தான் ஓப்பன் பண்ணுவோம், அதாவது விடிங்காலைல 4:30 தான், அதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ண மாட்டோம்னாரு. அப்போ நம்ம லக்கேஜ் வச்சுட்டு எங்கே வெயிட் பண்ணுறது சொல்லுங்கள் பார்ப்போம். அங்கே ஆட்டோக்காரங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இங்கெல்லாம் வெயிட் பண்ணிங்கன்னா ராபரி நடக்கும், உங்களுக்கு சேஃப்டி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு நான் பஸ் ஸ்டாண்ட்லேயே வெயிட் பண்ணிவிட்டு, நாகப்பட்டினம் பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து வெயிட் பண்ணி 4 o'clock என்கிட்ட அந்த எனக்கு ஹெல்ப் பண்ண அந்த ஆட்டோக்காரே என்னை வந்து பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போயிட்டார். அப்போ அந்த அளவுக்கு நாம் வந்து கஷ்டப்பட வேணாம். நான் ஃபஸ்ட் டைம் போனதுனால அது கஷ்டப்பட்டுட்டேன். இனிமேல் நீங்கள் யாரும் போகிறதா இருந்தால் அப்படி கஷ்டப்பட வேணாம். நீங்கள் காரில் போகிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெட்டராக ஷார்ப்பாக அந்த டைமிங் போயிடலாம். அதேமாதிரி அதாவது ஒரு 3:30க்கு போனாலும் பிரச்சனை இல்லைங்க, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம போயிடலாம். பிஃபோராக 12 மணி 1 மணி இப்போ நம்ம ஃப்ளைட்டில் ஏர்போர்ட்டில் போய் வந்து பிஃபோராக போய் சிலர் வெயிட் பண்ணுருவாங்க, அது பிரச்சனை கிடையாது. அங்கே வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கும், அங்கே வந்து க்ரௌட் அதிகம். இங்கே அந்த மாதிரி இல்லை, இது இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பட் இன்னும் பீப்புளுடைய க்ரௌடு வரல, ஒரு ஃபெரி தான் விட்ருக்காங்க, ஒரு ஷிப்பு தான். அதனால் உங்களுக்கு வந்து அந்த 4:30க்கு மட்டும்தான் அவங்க திறக்கிறாங்க. இதில் நாம் வந்து மனசில் வச்சுக்கிட்டு நாம் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய வந்து ட்ராவல் பிளான், அதாவது நீங்கள் வேலூரில் இருக்கீங்க, இல்லை சென்னையில் இருக்கீங்க, இல்லை தூத்துக்குடியில் இருக்கீங்க, இது மாதிரியான கடலூரில் இருக்கீங்க, இல்லை பாண்டிச்சேரியில் இருக்கீங்க, சிதம்பரத்தில் இருக்கீங்க, இப்போ தேனியில் இருப்பீங்க. நிறைய பேர் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொருத்தவும் இருப்போம் தமிழ்நாட்டில், இல்லை அதர் ஸ்டேட்டு. நான் போனப்போ அதர் ஸ்டேட்லேருந்து கேரளாவிலேருந்துலாம் வந்திருந்தாங்க. இப்போ இந்த மாதிரிலாம் இவங்கெல்லாம் லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து வரும்போது நீங்கள் அதுக்கு முன்னாடியே நைட்டே வந்து அங்கே தவிச்சு நின்ற வேண்டாம். ஒன்று ரூம் புக் பண்ணி நீங்கள் ஸ்டே பண்ணிவிட்டு 4:30க்கு நீங்கள் வந்து போர்டிங் போகிறதா இருந்தாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 5 மணி கூட போகலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படி சொன்னால், அந்த 4:30 இல்லை 3:30 4 o'clock இந்த டைமில் நீங்கள் வந்து நாகப்பட்டினம் போர்ட்டுக்கிட்ட இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ இதுக்கு முன்னாடி அதே மாதிரி டிலே ஆகியும் வர வேணாம். 6 மணிக்கு 6:30 மணிக்கு மேலே வர வேணாம். அவங்க 6:30 6:30க்கு மேலே வர வேணாம், க்ளோஸ் பண்ணிடுவாங்க எல்லாமே. அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து தயாராக போயிடணும். எப்பயுமே பிஃபோராக போகிறது தான் பெட்ரு. அதுக்கு நடுராத்திரியில் போய் மாட்டிக்காதீங்க ஏர்போர்ட்டுக்கு போகிற மாதிரி. நான் அது தெளிவாக சொல்லிடுறேன் என்னுடைய அனுபவத்தில். இந்த பயணத்தை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன ப்ரொசீஜரோ சேம் அதே, அதாவது ஃப்ளைட்டில் போகும்போது என்ன ப்ரொசீஜரோ ஏர்போர்ட்டில் அதே மாதிரி தான் இங்கேயும் ப்ரொசீஜர். இந்த ப்ரொசீஜர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த லிக்விட் ஐட்டம் அது மாதிரி சில சில தடை செய்யப்பட்ட பொருட்கள் அதெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது. நான் கொடுத்த அந்த customer care நம்பர் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலே அவங்க தெளிவாக சொல்லிடுவாங்க. அதை நீங்கள் கேட்டு தெளிவுபடுத்திக்கலாம். அதே மாதிரி ஷிப்பில் நம்ம வந்து ஏறின உடனே 7:30க்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எல்லாம் நம்ம கூட்டிகிட்டு போவாங்க. சிஆர்பிஎஃப் சோல்ஜர்ஸ் இருக்காங்களே வீரர்கள், அவங்க கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ நம்ம வந்து அந்த சுபம் அந்த ஃபெரியில் வந்து ஏறுவோம். அப்போ ஏறின பிறகு நமக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுப்பாங்க. பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லி தான் இருந்துச்சு நாங்கள் சாப்பிடும்போது. எல்லா நாளும் எப்படி கொடுக்குறாங்கன்னு தெரியல, பட் ஆனால் இட்லி 3 இட்லி கொடுத்துருந்தாங்க. நாம் தேவையான அளவுக்கு அங்கே வந்து இட்லி வாட்டர் பாட்டிலும் கொடுத்துருந்தாங்க. அது வந்து ஃப்ரீ, நமக்கு டிக்கெட் ஃபேர்லோட வந்துடுறது. நாம் தேவைன்னா அந்த ஃபெரிக்குள்ளே அந்த வந்து அங்கே வந்து ஒரு கேண்டீன் மாதிரி இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல், கிச்சடி, நூடுல்ஸு, காஃபி, டீ, அப்புறம் வந்து ஸ்ப்ரைட்டு, கோக்கு, 7 அப்பு இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. சிக்கனு அந்த மாதிரி சேல் பண்ணுறாங்க. பட் ஆனால் நான் போனப்போ நூடுல்ஸ் தான் நான் வாங்கினேன், காஃபி தான் வாங்கினேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அதை செலக்ட் பண்ணி அதை தனியாக பே பண்ணிவிட்டு நார்மலான அமௌண்ட்டு தான் இருக்கும், ஃபேர் தான் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் கொடுத்து வாங்கிக்கலாம். மற்றபடி ஃபுல் ஏசி தான் ஃபெரியில். நீங்கள் தாராளமாக எக்கனாமி கிளாஸ் அப்படின்னும் போது எக்கனாமியே பெட்ரு. டீலக்ஸ் அப்படின்னும் போது 7500 அப்படின்னு சொன்னாங்க. டீலக்ஸ் வந்து மேலே இருக்கும். நீங்கள் அது ஒன்றும் பெரிய டிஃப்ரெண்ட் மாதிரி தெரியல. பட் ஆனால் எல்லாருக்குமே அந்த டாய்லெட் ஃபெசிலிட்டி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப யாருமே தண்ணியில் வந்து கை போட்டு ஆட்டுறது அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண முடியாது. விண்டோஸ்லாம் நல்லா பெருசாக இருக்கும். நம்ம விண்டோஸ் கிட்ட உக்காந்து நல்லா பார்த்துட்டு வரலாம். அந்த கடலுடைய அந்த ஒரு அழகை ரசிச்சுட்டு வரலாம்.
ஆனால் சில நேரங்களில் தண்ணியோடைய இது, அந்த அலையோட இது கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா அப்போ அந்த சமயம் நமக்கு ஒரு மாதிரி ஃபீலாக இருக்கும். அந்த தலை கிடினஸ் வாந்தி வர்ற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் வந்து அந்த வாமிட்டிங் டேப்லெட் அந்த மாதிரி கொண்டு போயிருந்தீங்கன்னா ரொம்ப சேஃப். ஹேண்ட் லக்கேஜில் போட்டு கொண்டு போயிடுங்க. ஏன்னா ஹேண்ட் லக்கேஜ் வந்து 10 kg ஃப்ரீன்றதுனால லக்கேஜ் எல்லாமே நம்முடைய கண் பார்வையில் தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். எந்த விதத்துலேயும் நம்ம பாதிப்பு, அதாவது பயப்பட தேவையில்ல. இது ஒரு போகாதவங்களுக்கு, கடற்பயணம் போகாதவங்களுக்கு, பொதுவாக நிறைய பேர் போயிருக்க மாட்டாங்க. இது ஒரு புது அனுபவமாக இருக்கும், நல்லா இருக்கும். மற்றபடி எந்த விதத்துலேயுமே நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு தேவையில்லாத செலவும் இருக்காது. அது டிக்கெட் ஃபேரை பொறுத்தவரையிலையும் 4500 நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு, ஆப்பில் நீங்கள் வந்து பே பண்ணிட்டு டைரெக்டாக போகலாம். அது மாதிரி அங்கே போய் இறங்கின பிறகு காங்கேசன் துறைமுகம் அப்படின்னு வரும். காங்கேசன் துறைமுகம் அங்கே இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் காங்கேசன் துறைமுகம் வெளியே வந்த உடனே நீங்கள் வந்து லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோஸ்லாம் நிற்கும். அப்போ ஆட்டோஸில் நீங்கள் வந்து பேசி, ஆட்டோஸில் பேசி நீங்கள் வந்து இது மாதிரி யாழ்ப்பாணம் போகணும், யாழ்ப்பாணத்துடைய மெயின் டவுனு, ஆட்டோக்காரங்க கூட்டிகிட்டு போய் விடுவாங்க. அதுக்கு அவங்க ஒரு குறிப்பிட்ட சார்ஜ் எடுப்பாங்க. அப்போ தாராளமாக நீங்கள் வந்து போயிட்டு வரலாம். நம்ம ஊர் காசுக்கு அது வந்து குறைவாக தான் இருக்கும். அவங்க வந்து 2500 ரூவா அந்த மாதிரி சம்திங் கேட்டாங்க நான் போனப்போ. பட் ஆனால் நாங்கள் வந்து டவுன் பஸ் ஒன்று வருது, அந்த டவுன் பஸ்ஸில் வந்து போயிட்டோம். அதனால் 120 ருபீஸ் தான் வந்துச்சு. ஸ்ரீலங்கன் ருபீஸ் 120 ருபீஸ். அதனால் ரொம்ப ரொம்ப எங்களுக்கு செலவு மிச்சமாயிடுச்சு. அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் சிலோன் மணி வந்து மாற்றணும் அப்படி சொன்னால் நம்ம இந்தியா கேஷை வந்து சிலோன் கேஷாக மாற்றிக்கணும், போனால் செலவுக்கு வேணுமே அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணக்கூடியவங்க எல்லாருமே நீங்கள் அங்கே காங்கேசன் துறைமுகம் இறங்கின உடனே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே அந்த துறைமுகத்துக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பிஓசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டி நிற்கும். அது வந்து பேங்க் ஆஃப் சிலோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இதில் வந்து நீங்கள் வெஸ்டர்ன் யூனியன் நீங்கள் போய் கேஷ் மாற்றிக்கலாம். அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கேருந்து நீங்கள் வந்து எங்கெல்லாம் டூரிஸ்ட்டு போகணுமோ உங்களுக்கு வந்து நீங்கள் புக் பண்ணியிருப்பீங்க. இல்லாட்டி நீங்கள் வந்து யாழ்ப்பாணம் டவுனில் போனாலும் எல்லாருமே தமிழ் லாங்குவேஜ் தான். உங்களுக்கு நல்லா கைட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதேமாதிரி ஆட்டோக்காரங்களும் நல்லா கைட் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப இந்த பயணம் வந்து ஒரு புது அனுபவமாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து இலங்கையில் போய் சுற்றி பார்க்கணும், எங்கே பார்க்குறது அப்படின்னா இலங்கையில் சுற்றி பார்க்கக்கூடிய பிளேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நுவரெலியா அப்படின்னு ஒரு இடம், அது ரொம்ப ரொம்ப கூலஸ்ட்டு பிளேஸ் அது. அப்புறம் வந்து கண்டி அப்படின்னு ஒரு இடம், கொழும்பு சிட்டி, கொழும்பு சிட்டியில் போர்ட்டு அந்த மாதிரிலாம் இருக்குது. அது மாதிரி இன்னும் சில நிறைய இடங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களுடைய அடையாள சின்னங்கள் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இது உங்களுக்கு வந்து 3-4 டேஸ் அந்த மாதிரி இல்லை 1 வீக் அந்த மாதிரினா கூட நீங்கள் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு ரூம்களும் கிடைக்கும் உங்களுக்கு. பட் ரொம்ப எந்த விதத்துலேயும் பயப்பட தேவையில்லை.
எங்களோட பயணம் வந்தப்போ கேரளா யூடியூபர்ஸ் 2 பேர் வந்திருந்தாங்க. 2 பேர் இல்லை 3 பேர். அதில் 2 பேர் என்கிட்ட வந்து ரொம்ப க்ளோஸ்டாக பேசிட்டாங்க. அந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா எனிபாடி can do அப்படின்னு அது ஒரு சேனலு.
அந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா என்னோட சேர்ந்தும் சில வீடியோஸ்லாம் அவங்க வந்து அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அவங்க இன்னும் இந்த ஃபெரியில் உள்ள பயணங்களை பற்றி அவங்களும் தெளிவாக பேசியிருப்பாங்க. பட் ஆனால் அவங்க அந்த ஜஃப்னா யாழ்ப்பாணத்திலே வந்து ரூம் எடுத்து தங்கி அவங்க வந்து பயணங்கள் வந்து நிறைய இடங்களை வந்து ஸ்ரீலங்காவில் சுற்றி பார்த்துருக்காங்க. அதனால் நாம் எந்த விதத்துலேயும் பயப்பட தேவையில்லை. நமக்கு தமிழ் லாங்குவேஜ் தெரிஞ்சால், அவங்க மலையாளம் பேசுகிறவங்களே அவங்க அவ்வளோ சூப்பராக எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதனால் நாம் தமிழ் லாங்குவேஜ் பீப்புள் அங்கே இருக்காங்க அதிகமாக யாழ்ப்பாணத்தில். அதனால் நம்ம யாரும் பயப்படணுன்னு அவசியமே இல்லை, யாரும் கவலைப்படவும் தேவையில்லை. நம்முடைய சேஃப்டி எந்த விதத்துலேயும் அங்கே கரெக்டாக இருக்கும். ஏன்னா என்னை பொறுத்த வரையிலும் எப்படின்னா, அந்த பயணங்களில் நான் ஒரு தடவை தான் பயணம் செஞ்சேன். Up and down round trip ticket book பண்ணி அந்த பயணத்தில் என்னுடைய அனுபவங்கள், நான் அதிகமாக ஃப்ளைட்டில் தான் போயிருக்கேன். இருந்தாலும் இந்த அனுபவங்கள் ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. ஆனால் இது கொஞ்சம் நமக்கு செலவுகளும் மிச்சம்தான். முதல் பயணம் போகிறவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் நான் இந்த வீடியோவை வந்து அப்லோட் பண்ணுறேன். யாருக்குமே வந்து பயணம் இருந்துச்சுன்னா அது நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு பயணம், ஆல்ரெடி நீங்கள் போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பயணங்கள்லாம் எப்படி இருந்தது அப்படின்றத பற்றி டீட்டெயில் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் பயணம் போகாதவங்க புதுசாக போகிறீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை பற்றியும் இந்த கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இது இன்னும் தொடர்ச்சியாக நான் அந்த ஸ்ரீலங்கா பயணங்களை பற்றி நான் உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா?